இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைனல் கட்டத்துக்கு வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பேர் சேர்ந்து இந்த தோணியை கரை வலை மீன் இழுத்தாக்களுக்கான பங்கு வைவிட போகுது.
Hi Friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா,
கரவலை மீன்பிடி காணொளி தான் பார்க்க போறோம்.
ஆமாங்க, என்ன விஷயம்னு சொன்னா, மட்டக்களப்பா இருக்கட்டும் கிழக்கு மாகாண பொறுத்தவரையில கரைவலை மீன்பிடின்றது மிகவும் வந்துட்டு முக்கியமான தொழிலாக, மீனவர்கள முக்கியமான தொழிலாக வந்துட்டு இருக்குது. ஸோ அது வந்துட்டு இப்போதைக்கு ஒந்தச்சமட கடற்கரையில வந்துட்டு இன்னும் சுச்சுவேஷன்ல ஒரே ஒரு கரவலை மீன்பிடி டீம் தான் வந்துட்டு இழுக்குது. அதைத்தான் இன்றைக்கு காட்ட போறோம். ஸோ மிகவும் வீடியோ சுவாரஸ்யமா இருக்க போது என்னென்ன மீனெல்லாம் பிடிக்காங்க, என்னென்ன வகையெல்லாம் இருக்குது எல்லாத்தையும் வடிவாக காட்ட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க தோணி வந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இங்கெல்லாம் சைடு பாருங்க, மீனவர்கள் இழுத்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மீனவர்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு 15-20 கிட்ட இழுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்படியே கடற்கரையால சுத்தி பார்த்தோம்னு சொன்னா இங்காலையும் வந்துட்டு ஒரு 15-20 பேர் இழுக்கிறாங்க. ரெண்டும் வந்துட்டு ஒரே இடத்துல வந்து நிமிரும், அதாவது ஒரு இடத்த வந்து தான் வந்துட்டு கரவில் இழுப்பாங்க. இது ரெண்டு வலையும் சேர்ந்து ஒரு இடத்த சேர்ற இடத்த மீன் வந்துட்டு நிறைய ஏறும். அதை தான் பார்க்க போறோம். இங்க பாருங்க, தோணில வந்துட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த தோணி வந்து கரையை தட்டுற டைம் நம்மளுக்கு மீன் கிடைக்கும். ஸோ என்னென்ன வகையான மீனெல்லாம் பிடிக்காங்கன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கிளைமேட் வந்துட்டு ஒரு மூசாப்பா கிடக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். வெயிலும் இல்லை, ஒரு மழையும் இல்லாமல் கிடக்கு. ஸோ வாங்க, என்ன இன்னும் இவங்களோட சுவாரஸ்யமான வீடியோலாம் கிட்ட போய் பார்த்தாங்க. மீன் பாட்டெல்லாம் படிச்சு இழுக்கிறாங்க, நல்ல சுவாரஸ்யமா இருக்குது. ஸோ இன்னும் சுவாரஸ்யமா காட்டணும், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைனல் கட்டத்துக்கு வந்துட்டாங்க. வலை கடைசியாக கரைக்கு ஒதுங்கிட்டு தோணி வந்துட்டு அந்த நிற்கிது பாருங்க, தோணி அந்த நிற்கிது. இப்போ ஃபைனல் கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஏண்டா வந்துட்டு கரை ஒதுங்கிட்டு வலை கிட்டத்தட்ட கரை ஒதுங்கிட்டு இனி வந்துட்டு மீனை தான் பார்க்குவோம் நம்ம. பாருங்க எவ்வளோ மீனவர்கள் வந்துட்டு காலையிலே வந்துட்டு இதுக்காக வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். கரவலை மீன்பிடியை பார்க்க விருப்பமானவர்கள் இதை பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் மீன் பட்டிக்கா இல்லையான்ட்டு. இன்னும் மடி வரல. பாருங்க எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க காலையிலே. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு ஓரளவான கொஞ்சம் அளவான மீன் தான் பட்டிக்கு, நிறைய மீன் படலை. ஏண்டா வெரி சேட் ஆகிட்டு கொஞ்சம் பாறைக்குட்டி மீன் எல்லாம் பட்டிக்கு. இங்கே பாருங்க மீன்களை, மீன் வேணுமாக்க உடனே ஓடிவாங்க ஒன்றாச்சமோட பீச்சுக்கு. பெரிய சேட் ஆயிட்டு எல்லா தொழிலாளர்கள் என்னன்னு சொன்னால் வர அவ்வளவு மீன் படாததால வந்துட்டு சோக நிலையில ஆழ்ந்துட்டாங்க எல்லாரும். எத்தனை மணித்தால வேலையில வந்துட்டு கொஞ்சம் மீன் தான் பட்டுச்சுன்னு சொன்னா ரொம்ப சேட் ஆயிட்டாங்க. இங்க பாருங்க எவ்வளவு பேர் வந்து வேலைறாங்க.
நடுவுல பெரிய ஒரு ஆள் கிடக்குறாரு.
பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர் சேர்ந்து இந்த தோணியை கரை ஒதுக்குறாங்கன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ வேலை செய்கிறாங்கன்னு. காலையிலே வந்துட்டு ஏர்லி மார்னிங் 5-6 மணிக்கெல்லாம் வந்து வலையை போட்டு இழுத்து எவ்வளோ பாடுபட்டு கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னால், அந்த டைம்ல வந்து இவங்களுக்கு மீன் கிடைக்கலன்னு சொன்னால் அதை போல ஒரு சோகமான நியூஸ் இல்லை. ஏன்னு சொன்னால் தெரியும் தானே, அதை நம்பியே பொழப்பு நடத்துறவங்க என்ன செய்வாங்க. ஆனால் சில ஆட்கள் வந்துட்டு பிஸ்னஸ் விலை கூறி விற்பாங்க. ஆனால் இந்த டைம்ல விலை கூடுதான் மீன். என்ன இருந்தாலும் இப்படி போல ஒரு 4 ஒரு 5 ஒரு காலையிலேருந்து மெனக்கட்டு அவ்வளோ பேர் வேலை செய்து இப்படியெல்லாம் படக்குள்ள அவனோட ஃபீலிங் வந்துட்டு ஒவ்வொரு தொழிலாளருக்கும் விளங்கும். சரி, அவ்வளோ கஷ்டமான வேலை. இங்க பாருங்க, தோணியை இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றுறாங்கண்டு ஒரு 20-30 பேர் சேர்ந்து மேலே தோணி ஏற்றி கொண்டு இருக்காங்க.
காசு 28,000 10 லட்சம் ஒரு நிலைமை காசு பண்ண மாட்டேன். நிலக்கடை எந்த விலை?
வலை மீன் இழுத்தாக்களுக்கான பங்கு வையோட போது இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லலான்னு விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், காலையிலிருந்து வீடியோ எடுக்க போயிருந்து பார்த்தபடியாக அதை நோட் பண்ண ஐயா ஒரு ஆள் வந்துட்டு எங்களுக்கு வீட்டை போக்குல சும்மா கரைக்கு மீன் தந்து அனுப்புனார். அதுதான் இது. ஸோ இது போன்ற மனசு எல்லாருக்கும் வராது. இவரை போல ஆட்கள் உலகத்தில் இருக்காங்கன்னு எடுத்து காட்டணும். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை எங்களோட சேனலில் நிறையவே தர இருக்கிறோம். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் Vinu. Thank you, bye bye.